வணக்கம். அமெரிக்க அதிபர் donald trump சமீபத்தில் இந்திய பொருளாதாரத்தை பற்றி பேசியபோது இறந்த பொருளாதாரம் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்திய மற்றும் ரஷ்ய பொருளாதாரங்களை சேர்த்து அவர் அவ்வாறு கூறியிருந்தார். ஆனால் கணக்குகளை சரிபார்த்தால் அல்லது உண்மைகளை பரிசோதித்தால் அமெரிக்க அதிபர் கூறியது முற்றிலும் அபத்தமானது என்று அனைவருக்கும் புரியும். அவர் அவ்வாறு கூறியதற்கான காரணம் ஒன்று, இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் பலனளிக்காமல் போனது என்ற விரக்தி. இரண்டாவதாக, அமெரிக்கா இந்தியாவின் மீது திணிக்க முயன்ற வர்த்தக வரிகளை இந்தியா ஏற்க மறுத்ததாகும். அதனால் ஏற்பட்ட கோபத்தை தீர்த்து கொள்ளும் விதமாகவே அவர் இந்திய பொருளாதாரத்தை பற்றி உண்மைக்கு புறம்பான அந்த கருத்தை தெரிவித்தார். ஆனால் கணக்குகள் அப்படி அல்ல என்பதை உலகின் அனைத்து நாடுகளும் அறிந்திருக்கின்றன. மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில் உலகின் மூன்றாவது இடத்திற்கு உயர்ந்து வரும் ஒரு பொருளாதாரத்தை பற்றித்தான் அமெரிக்க அதிபர் அவ்வாறு கூறியுள்ளார். அதை வைத்தே அவரை உலக நாடுகள் ஒரு கோமாளியாக பார்க்க தொடங்கிவிட்டன. இப்போது உலக வங்கியும் கூட அமெரிக்க அதிபரின் அந்த வாதங்களை நிராகரித்துள்ளது. அதாவது இந்தியா உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரமாக தொடரும் என்று உலக வங்கி தற்போது தெரிவித்துள்ளது. மேலும் இந்த நடப்பு நிதியாண்டில் இந்தியா ஆறு புள்ளி ஐந்து சதவிகித வளர்ச்சியை பதிவு செய்யும் என்றும் உலக வங்கி கூறியுள்ளது. முன்பு இந்த நிதியாண்டில் ஆறு புள்ளி மூன்று சதவிகித வளர்ச்சிதான் பதிவாகும் என்று கணித்திருந்தது உலக வங்கி. அதிலிருந்து இருபது அடிப்படை புள்ளிகள் உயர்த்தி இப்போது உலக வங்கியின் புதிய கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய நுகர்வோர் தேவை மிகவும் நம்பிக்கையூட்டும் வகையில் உயர்நிலையில் உள்ளது. அதோடு இந்தியா உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரமாக தொடரும் என்றும் இந்த உலக வங்கி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உலக வங்கியின் அக்டோபர் மாத தெற்காசிய வளர்ச்சி புதுப்பிப்பு அறிக்கையில் இந்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த அறிக்கையில்தான் இந்தியாவின் வளர்ச்சி கணிப்பை உலக வங்கி இருபது பிபிஎஸ் உயர்த்தியுள்ளது. இருப்பினும் அடுத்த நிதியாண்டில் அமெரிக்காவின் ஏற்றுமதி வரி தொடர்பான சிறிய அளவிலான தாக்கம் இருக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உலக வங்கியின் இந்த கணிப்பு இந்தியாவின் மீது அமெரிக்கா ஐம்பது சதவிகித இறக்குமதி வரி விதித்த பின்னணியில் வெளிவந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் அமெரிக்க அதிபர் கூறுவது போல் நிலைமை இல்லை. அமெரிக்கா இந்தியாவின் மீது திணிக்க முயன்ற இந்த வரிகள் இருந்தாலும் கூட இந்தியா உலகின் மிக வேகமாக வளரும் பொருளாதாரமாகவே தொடரும் என்று உலக வங்கியும் தெரிவித்துள்ளது. மொத்தத்தில் அமெரிக்காவின் மிரட்டல் இந்தியாவிடம் பலிக்காது என்றே உலக வங்கியின் இந்த அறிக்கையும் கூறுகிறது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக இருபத்தி ஐந்து சதவிகிதம், அமெரிக்க பொருட்களுக்கு அதிக அளவு வரி விதிப்பதற்காக இருபத்தி ஐந்து சதவிகிதம் என்று மொத்தம் ஐம்பது சதவிகித வரியை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ளது.
இந்தியாவை அது பெரிய அளவில் எதுவும் பாதிக்காது என்றே உலக வங்கியின் தற்போதைய அறிக்கை கூறுகிறது. முன்பே ரிசர்வ் வங்கி தமது வளர்ச்சி கணிப்பை ஆறு புள்ளி ஐந்திலிருந்து ஆறு புள்ளி எட்டாக உயர்த்தியது. ஜூன் காலாண்டில் ஏழு புள்ளி எட்டு சதவிகிதம் வளர்ச்சியை நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதிவாகி எல்லா கணிப்புகளையும் மீறிய நிலையில் இருந்தது. அதைத் தொடர்ந்துதான் ஆர்பிஐ தமது கணிப்பை உயர்த்தியது. இப்போது அதைத் தொடர்ந்து உலக வங்கியும் தமது கணிப்பை உயர்த்தியுள்ளது. அமெரிக்கா இப்போது இந்தியாவிற்கு எதிராக மேற்கொண்டுள்ள இந்த வரி விதிப்பு நடவடிக்கை கிட்டத்தட்ட ஒரு பொருளாதார தடைக்கு நிகரான நடவடிக்கையாகும். ஆனால் அந்த நடவடிக்கை இந்தியாவில் பெரிய அலைகள் எதையும் உருவாக்க முடியாது என்றே உலக வங்கியும் தெளிவாக்கியுள்ளது. ஜெய்ஹிந்த்.